முழுகு முழுகு நம்ம ஹிந்தா பா சாய்ங்கூரங்கே நீலாயே சாய்ங்கூரங்கே நீலாயே சாய்ங்கூரங்கே நீலாயே மைனா குரங்கே நீலாயே சாய்ரங்கூரங்கே நீலாயே சாய்ங்கூரங்கே நீலாயே மைனா குரங்கே நீலாயே மைனா சாம் குரங்கே நீலாயே மைனா சாம் குரங்கே நீலாயே மைனா சாம் குரங்கே நீலாயே தங்கமா કોદરત માં કોદરત માં 500 રૂપિયા નું સોલ્વ છે જપણમ આ છે સર આની સાબ આદી પ્રશ્ન જેટલા માક ની લેલે જપણમ છેલાタル ઓન ઇન્સ્ટિટ્યુટ भाई मेरा माता साह से ले चलो अनके चलो मल्टीमेल बुडिंग कर देंगे नाक निकलने ऐसा मत मारो एकदम ज्यादा